ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அணு ஆயுதத்தை நம்ம அப்துல் கலாம் ஐயா சோதனை பண்ணி கண்டுபிடிச்சாரு. அதே நம்ம ஸ்டூடெண்ட் கண்டுபிடிச்சா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னம்மா பண்ற?
மிஸ், அணுகுண்டு சோதனை பண்ண போகிறேன் மிஸ்.
என்னது இது?
மிஸ், இது பொக்ரான் பாலைவனம் மிஸ். அப்துல் கலாமும் அவரோட சயின்டிஸ்ட் டீமும் சேர்ந்து இங்கே தான் மிஸ் அணுகுண்டு சோதனை நடத்துனாங்க. அதே மாதிரி நானும் பண்ண போகிறேன் மிஸ்.
அதான் அவரே பண்ணிட்டாரேம்மா, நீ என்ன புதுசா பண்ண போற?
மிஸ், நான் இதுதான் யோசிச்சு வச்சேன் மிஸ்.
சரி சரி சரி.
மிஸ், American satellite miss.
இது என்னம்மா? ஓ, சேட்டலைட்.
மிஸ், இவங்களாம் இந்த ப்ராஜெக்டோட சயின்டிஸ்ட் டீம் மிஸ். இவங்களாம் அதோட மிலிட்ரி டீம் மெம்பர்ஸ் மிஸ். இவங்களாம் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மிஸ்.
எதுக்கு?
சேட்டலைட் இந்தியா விட்டு திரும்புறதுக்காக மிஸ்.
ஓ ஓ, நான் நகர்த்தணுமா?
கொஞ்சம்
போதுமா?
என்ன விடு, பாம்புன்னா என்ன தெரியுமா உனக்கு? ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
சேட்டலைட் இன்னும் கொஞ்சம் நகரணும் மிஸ்.
நகர்த்தணுமா? போதுமா?
இன்னும் கொஞ்சம் மிஸ்.
இன்னும் கொஞ்சம் தான் நிமித்துங்க.
ஓ, போதுமா?
இன்னும் கொஞ்சம் தள்ளலாம் மிஸ்.
இன்னும் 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 கொஞ்சம் நிமித்துங்க.
போதுமாம்மா?
இன்னும் கொஞ்சம் கூட மிஸ். மிஸ், சேட்டலைட் பார்க்குறதுக்குள்ள மிஷின் முடிக்கணும் மிஸ்.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.